சிறுவனர்கள் யார் அவர்களின் பணியாது அவர்கள் எவ்விதம் ஒரு உயிரின் நன்மை மற்றும் தீமையை அறிந்து கொள்கிறார்கள் என்பதை குறித்த ஐயம் ஏற்படவே அதை நாராயணிடம் எடுத்துரைத்து விவரிக்க வேண்டும் என்று பணிவுடன் கேட்டார் பறவைகளுக்கெல்லாம் அரசராக இருக்கக்கூடிய கருடனே பல விஷயங்களை அறிந்து கொள்வதில் நீ கொண்டுள்ள ஆர்வம் என்னை வியக்க வைப்பது மட்டுமல்லாமல் எனக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையாக அமைகின்றது என்று கூறிய வண்ணமாக நாராயணனும் சிறுவனர்களை பற்றி எடுத்துரைக்க துவங்கினார் பழைய காலத்தின் போது என்னுள் சகல ஜீவராசிகளும் பொழுது நான் யோக நித்திரையில் ஆழ்ந்து இருந்தேன் அப்பொழுது எனது நாபிக்கமலத்தில் கமலத்தில் இருந்து பிரம்மதேவர் தோன்றினார் அவ்விதமாக தோன்றிய பிரம்மதேவர் நீண்ட காலமாக என்னை குறித்து தவம் இருந்தார் பிரம்மதேவர் மேற்கொண்ட தவத்தின் பலனாக வேதங்களையும் உலக உயிரினங்களின் தோற்றம் மற்றும் அந்த உயிரினங்களை படைக்கும் தொழிலை பற்றியும் அவர் நன்கு அறிந்து கொண்டார் புத்திரர்கள் அஷ்டதிகாலர்கள் அவர்களுக்கு உரிய தொழிலை செய்யத் தொடங்கினார்கள் யமன் பொறுப்பேற்றல் இறந்த ஆன்மாக்கள் நிறைந்து இருக்கக்கூடிய யமலோகத்தை பல வகையான ஆற்றல் பொருந்திய யமதர்மன் தென் திசையை தனக்கான திசையாக அமைத்துக்கொண்டு ஜெய்மினி நரகத்தை அடைந்து உடலிலிருந்து உயிர் பிரிந்தவுடன் அந்த உயிரின் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப தண்டனை அளிக்கும் பணியில் இருந்தார் தனக்கு அளிக்கப்பட்ட இத்தொழிலில் சிறிதும் நடுநிலைமை தவறாமல் இருந்தார் ஆயினும் ஆத்மாக்களின் எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க அவைகளின் பாவ புண்ணியங்களை சரிவர கவனிக்க இயலாமல் சிரமத்திற்கு ஆளாகினார் நாளடைவில் தன்னிச்சையாக எதையும் கண்டறிய முடிவதில்லை என்பதை உணர்ந்து கொண்டார் அஷ்டதிக் யார் அஷ்டதிக் என்பவர்கள் எட்டு தேவர்கள் ஆவார்கள் அவர்கள் இந்திரன் அக்கினி யமன் நிருதி வருணன் வாயு குபேரன் ஈசானன் இன்னல்கள் தோன்றுதல் தனக்கு அளிக்கப்பட்டுள்ள இப்பணியில் இருக்கும் இன்னல்களை தனக்கு கர்த்தாவாக இருக்கக்கூடிய நான்முகனிடம் சென்று எடுத்துரைக்க வேண்டும் என்று எண்ணி பிரம்மதேவரை அணுகினார் பிரம்மதேவரை அணுகிய ஐயனை ஜீவாத்மாக்கள் செய்த பாவ புண்ணியங்களை சரிவர அறிந்து அவர்களின் பாவங்களுக்கு ஏற்ப தண்டனைகளை அளிப்பதில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படுகின்றது அதனால் நல்லவர்களும் பாதிக்கப்படுகின்றார்கள் ஆகவே இந்தப் பிரச்சினைகளிலிருந்து நீங்கி ஆத்மாக்கள் செய்த நல்தினை மற்றும் தீபனைகளுக்கு ஏற்ப தண்டனை அளிக்க அருள் வேண்டும் வேண்டுமென்று வேண்டினார் தீர்வும் சிறுவனர்களின் தோற்றமும் யமதர்மராஜன் கூறிய கூற்றுகளில் இருந்த உண்மையை உணர்ந்து கொண்ட பிரம்மதேவரும் ஒரு தற்பைப் புல்லை எடுத்து யமதர்மராஜனின் முன்னால் போட்டார் அந்த தற்பைப் புல்லானது பன்னிரண்டு பிரிவுகளாக பிரிந்து அதிலிருந்து பன்னிரண்டு மைந்தர்கள் உருவாகினார்கள் பிரம்மதேவரின் அருளால் அந்த பன்னிரண்டு மைந்தர்களும் தங்களுடைய ஞான திருஷ்டியினால் அனைத்தையும் அறிந்து கொள்ளக்கூடிய திறனை பெற்றிருந்தார்கள் அவர்களே பன்னிரண்டு சிறுவர்கள் ஆவார்கள் பின்பு பிரம்மதேவர் எமதர்மனிடம் காலனை இந்த பன்னிரண்டு சிறுவர்கள் பிறவி எடுத்த உயிர்களின் அனைத்து செயல்களையும் நல்வினை தீவினை தங்களுடைய ஞான பார்வையினால் அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உடையவர்கள் ஆகவே இவர்களைக் கொண்டு பாவம் இழைத்தவர்களைத் தண்டித்தும் பொன்னிய ஆத்மாக்களை காத்திடவும் உன்னுடைய ஆளுகையில் துணை புரிவார்கள் என்று கூறினார் எமதர்மனம் பிரம்மதேவரை வணங்கி ஆசி பெற்று பன்னிரண்டு சிரமணர்களுடன் தனது நரகத்திற்கு சென்று உயிர்கள் செய்த நல்வினை மற்றும் தீவினைக்கு ஏற்ப சிறுவர்களின் உதவியோடு அவர்களை இன்று வரைக்கும் தண்டித்துக் கொண்டே இருக்கின்றார் கருடனே பூவுலகில் ஒரு உயிரினத்திற்கு விதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஆயுள் காலம் வரை வாழ்ந்து வருகின்ற ஜீவனானது ஆன்ம வடிவில் எமலோகம் நோக்கி தனது பயணத்தை மேற்கொள்ளத் தொடங்கியது ஜீவன் சொல்லாத அளவிற்கு பாவங்களை செய்திருந்தால் ஜீவன் மேற்கொள்ளும் பாதையானது இருள் நிறைந்த சாளரத்தின் வழியாக யமகிங்கரர்களால் இழுத்துச் செல்லப்படுவார்கள் ஒருவேளை அவர்கள் புண்ணிய ஆன்மாவாக இருந்தால் யமலோகத்திற்கு செல்லும் பாதை அவர்களுக்கு வேறுபட்டுக் காணப்படும் அதாவது புண்ணியவான்களுக்கு என்று தனியான விசேஷமான பாதையின் வழியாக யமலோகத்திற்கு அழைத்துச் செல்லப்படுவார்கள் நற்கருமங்களை செய்தவர்களும் நன்னெறியில் நின்று வாழ்ந்த உத்தமர்களும் சான்றோர்களும் தங்களுக்கு கிடைத்த பொருட்களில் தனக்கு போக மற்றவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்தவர்களும் பொருட்களை நல்வகையில் பயன்படுத்தியவர்களும் எதிர்கால சந்ததியினருக்காக ஏறி குளம் வெட்டி பாதுகாத்தவர்களும் சத்திரங்கள் கோவில்களை கட்டி அறச்சில்கள் புரிந்தவர்களும் பொன்னியவான்கள் ஆவார்கள் அந்த பொண்ணியம் செய்த ஆன்மாக்களை மற்றவர்களைப் போல் எமகிங்கிறர்கள் ஒருபோதும் இழுத்துச் செல்வது இல்லை மாறாக சகல மரியாதைகளுடன் குதிரை மீதும் விமானங்களின் மூலமும் ஏற்றி செல்லப்படுவார்கள் எப்போதும் இறை சிந்தனையுடன் இருந்து மோட்ச கதியை பெற்றவர்கள் தேவ விமானத்தின் மூலமாக தேவர்கள் வாழ்கின்ற உலகத்தை அடையக்கூடியவர்கள் ஆவார்கள் மண்ணுலகில் வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது சிறுவனர்களை வணங்கி வழிபட்டு இருந்தால் அவரது உடலிலிருந்து உயிர் நீங்கியதும் எமலோகம் செல்லுகின்ற வரையிலும் சிறுவனர்கள் அவர்களுடைய பாவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை மாறாக அவர்களால் செய்யப்பட்ட நற்கர்மங்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுப்பார்கள் சிறுவர்களை வணங்குகின்றவர்களும் அவர்களின் கதைகளைப் படுத்து அறிந்து கொள்பவர்களும் தீய எண்ணங்களில் இருந்து விலகி நல்ல எண்ணங்களுடன் நற்கர்மங்களை புரிந்து வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள் சிறுவனர்களுக்கு கலச பூஜை செய்து வேதம் உணர்ந்த பண்டிதர்களுக்கு தானம் செய்ய வேண்டும் அவ்வாறு செய்யும் தானத்தின் மூலமாக யமலோகத்தில் இருக்கும் போதும் யமலோக பயணங்களின் போதும் ஏற்படும் இன்னல்கள் குறைவாக இருக்கும் இவ்விதமாக நாராயணன் கருடாழ்வாரிடம் சிறவணர்கள் தோற்றத்தைப் பற்றியும் அவர்களின் பணிகளைப் பற்றியும் யமலோகத்தில் நடப்பது என்ன என்பதையும் எடுத்துரைத்தார் நாராயணன் எடுத்துரைத்துக் கொண்டிருக்க கருடனின் மனதில் ஓர் ஐயம் துவங்கியது அதாவது மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது எந்த வகையான தானங்கள் செய்தால் அவர்களுக்கு யமலோக பயணம் துன்பமில்லாத ஒரு பயணமாக அமையும் என்றும் மேலும் எந்தெந்த தானத்திற்கு என்னென்ன பயன்கள் என்பதை குறித்து நாராயணனிடம் கேள்விகளை எழுப்பினார் கருடா இதுவரை ஒருவர் செய்து கொண்டிருந்த நல்வினை மற்றும் தீவினைகளின் மூலம் ஏற்படும் பலன்களை பற்றி கொண்டிருந்தேன் இனி நாம் செய்த வினைகளின் பயனாக என்னென்ன தானங்களை செய்ய வேண்டும் என்பதை பற்றி கூற இருக்கிறேன் அதையும் கவனமாக கேட்பாயாக என்றார் திருமால்